Hi friends, இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னா ஜிலேபி மீன் தான். ஏன்னா இன்னைக்கு பசங்கள்லாம் ஊருக்கு போயிருக்கிறாங்களா, அதனால் எந்த ஸ்பெஷலும் கிடையாது. நம்ம ஊர் ஏரியில் பசங்க மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. என்னென்ன மீன் பிடிச்சிருந்தாங்கன்னா ஜிலேபி மீன், விரால் மீன், இது எல்லாமே பிடிச்சிட்டு இருந்தாங்க. என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து ஜிலேபி மீன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இன்னைக்கு ஜிலேபி மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்க அதை க்ளீன் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ மீனும் பசங்க தான் பிடிச்சாங்க. இது எல்லாமே வந்துட்டு தூண்டிலால் தான் பிடிச்சாங்க. எல்லாமே பெரிய பெரிய மீன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
பசங்கிட்ட வாங்கிட்டு வந்தா?
ஆமா, எல்லாமே பசங்க தூண்டில் போட்டு தான் பிடிச்சாங்க தெரியுமா?
நல்லா பரவாயில்ல, பெருசு பெருசாக இருக்கு.
அவங்க பிடிக்கும்போது அவங்களுக்கு ஜாலியா இருந்துச்சோ இல்லையோ, எனக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டா இருந்துச்சு தெரியுமா இந்த மீன்.
ஏன்னா எனக்காக வரப்போகுதுன்றதுனாலயா?
இல்ல, நான் எப்பயுமே தூண்டில் போட்டு மீன் பிடிச்சதெல்லாம் பார்த்ததே கிடையாது. சின்ன வயசுலாம் அது மாதிரி போனதும் கிடையாது, பசங்க பிடிக்கிறதையும் பார்த்ததே கிடையாது. இவங்க பிடிக்கும் போது ஒரு மீன் சின்ன மீன், ஒரு மீன் பெரிய மீன் இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
இல்ல ஆனால் ஜானி வந்து பாரு, இப்போ வந்து என்ன பண்ணுவான் தெரியுமா, யாரையுமே கிட்ட சேர்க்க மாட்டான்.
அவனுக்கு சண்டே ஸ்பெஷல் இல்ல இன்னைக்கு மீன்.
ஆமாம், கிட்டே சேர்க்க மாட்டான்.
ஹாப்பி சண்டே, ஓகேவா? ஜாலியா இரு, எல்லாமே உனக்கு தான்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது பாருங்க, வந்து உக்காந்துட்டாரு ஜானி. ஜானி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாரையுமே கிட்ட சேர்க்க மாட்டான். ஏன்னா கோழி எது வந்தாலுமே சேர்க்க மாட்டான். அவன் வந்து விமலா பக்கத்துலேயே தான் வந்து சாப்பிட்டுன்னு இருப்பான். ஜானி ஜானி என்னடா?
ஃப்ரெண்ட்ஸ் இது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே தூண்டில்ல பிடிச்ச மீன் தான். எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குதுன்னு பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு மீன் ஆயிரத்துலாம் ரொம்ப பிடிக்கும். நான் எப்பயுமே வந்துட்டு நானாக வாங்கிட்டு வந்து தான் நானே தான் க்ளீன் பண்ணுவேன்.
சரி,
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இது ஜிலேபி மீனில் எவ்வளோ முள் பாருங்க, பயங்கரமாக இருக்கும். இந்த முள்ளை வந்து நான் எப்பயுமே வந்து சிசரால தான் கட் பண்ணி எடுத்துக்குவேன். அது மட்டும் இல்லாமல் பெறால் வந்துட்டு நான் கத்தியால் தான், ஏன்னா அருவமனை இருந்துச்சா அது உடச்சிக்கிச்சு, அதனால நான் கத்தியில தான் க்ளீன் பண்ண போகிறேன். இங்கே பாருங்க, இந்த கத்திரிக்கோலுக்கே இது கட் பண்ண முடியல. இது ஆமாம், இந்த முள் எப்பயுமே கையை கீழ்ச்சிக்கும்.
ரொம்ப தடி இதுவாக தான் இருக்கும். ஏன்னா நான் ஜானி இன்னைக்கு வந்து தங்க வேட்டை தான் உனக்கு, வாழை ஆட்டாத. நான் வேணா கண்ணு வீட்டுலாம் பிடிச்சி கட்டிடுறேண்ணா. மகவிட வா
வாங்கன்னு தான் பசங்க கிட்ட.
வா வா சின்ராசியா போ. இல்லையாங்க விமலா,
கொட்டாவில் இருக்குது பாரு, அடுப்பு கொட்டாவில் வச்சுக்கிற பாரு.
இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்குட்டிகள்லாம் வந்து நான் வந்து பில்லு போட்டுருவேன். ஏன்னா இவங்களுக்கு வந்து பில்லு எப்பவுமே அறுத்துட்டு வந்து கொஞ்சம் வச்சுருப்போம்.
ஓடியா இங்கே வா, என்ன அங்கேயே இருக்கிற, வா இங்கே வா, ஓடியாம்மா ஓடியா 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 ஓடியா.
எழுந்துக்கல, எழுந்துக்குச்சா?
இந்த போடு போ.
சாயந்தரமும் பாலை அப்படியே விட்டுடலாம். அதுக்கு கண்ணுக்குட்டி குடிக்கிட்டோன்னா அது பாறை எப்படி இருக்குது.
ஓ ஆ ம்
இந்த முள் எவ்வளோ ஹார்டாக இருக்குது. கட் பண்ண கட் பண்ண கட் பண்ணவே முடியல.
அப்படிதான் இருக்கும். என்ன ஜானி?
ஏற்கனவே 2 டைம் ஆயும்போது க்ளீன் பண்ணும்போது கையை கீழ்ச்சிடுது அந்த முள். ஏரி மீனை பொறுத்த வரைக்கும் பெறால் பாருங்க எவ்வளோ இருக்குது. ஆனால் சாம்பல் போட்டு
சாம்பல் போட்டு தானே பண்ணுற?
தான் பண்ண முடியும். இல்லைன்னா இது வழுவழுன்னு இருக்குமே.
அதான் சொல்கிறேன் உனக்கு.
என்ன பண்ண போறீங்க? எனக்கு
நான் கட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களா, விமலா வந்து என்னையும் மீன் வந்து ஆய விட்டாங்க. சரி இதெல்லாம் வந்து ஆமாம், என்ன துணி கட் பண்ணுற மாதிரி நம்ம கட் பண்ண வேண்டியதுதான்.
டைம் ஆயிடுச்சுல்ல, இப்போவே சாப்பிட்ணும். அதனால தான் இவர் அப்படியே டெய்லர் இருப்பாரு, அதனால துணி கட் பண்ற மாதிரி கட் பண்ண போறாராம்.
ஏன் என்ன இது இதுவாகுது?
அதுதான் எவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்க. அதனால தான் லேட் ஆகுது. ஜானி வேற பார்த்துக்கினே இருக்கிறான். என்ன ஜானி
இந்த இதெல்லாம் என்னால் கட் பண்ண முடியாது, இந்த இது மட்டும், ஏன்னா அது பயங்கரமாக இருக்கும்.
இது கவுத்து போட்டு கட்.
இல்லை இல்லை, அது கட் பண்ண முடியாது, கொஞ்சம் தடிமனாக இருக்கும். அதான் ஒரு பிரச்சனை இல்லை.
மீன் ஆயிரத்துலாம் எவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும் தெரியுமா? நான் எப்பயுமே அதுக்கு தான் மீன் வாங்கின்னு வந்தால் வெளியெல்லாம் ஆஞ்சே எடுத்துகிட்டு வர மாட்டோம். வீட்லேயே நாங்களே க்ளீன் பண்ணிக்குவோம்.
ஆமாம் ஆமாம், கடல் மீன் வாங்கிட்டு வர மட்டும் நானே ஆஞ்சிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அங்கே இது அதெல்லாம் வந்து ஆய மாட்டார் இவரு, அதெல்லாம் நானே ஆஞ்சி எடுத்துகிட்டு வரணும்.
ஏன்னா அது நீங்கள் நைட் டைம் அன் டைமில் எடுத்துகிட்டு வரீங்க. அப்போ நான் என்ன பண்ணுறது? நீங்கள் வேலையிலேருந்து வரத்துக்கே மணி 7 ஆயிடுது. அதுக்கப்புறம் நான் அதை க்ளீன் பண்ணி
இதெல்லாம் சின்ன சின்ன மீன் கட் பண்ணிக்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியாக கட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் க்ளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதை நல்லா கல்லில் போட்டு தீத்திக்கலாம். ஏன்னா இந்த கருப்புலாம் இருக்குதுல்ல, இந்த கருப்புலாம் நல்லா போகட்டும். அது வரைக்கும் நல்லா தீத்திக்கணும்.
அப்போ தான் இல்லை நல்லா சேறு வாசனைலாம் போகும்ல.
ஆமாம், சேறு வாசனையும் நல்லா போகும். இந்த 1-2 இருக்கிற பெறாலும் வந்துடும்.
என்ன இல்லை ஜானி உன் கூடவே இருக்கிறான். என்ன எதுவும் சாப்பிடல இன்னைக்கு?
ஜானி
எதுவும் வேணாமா? சாப்பிட்டியாடா ஜானி?
அவனுக்கு இப்போ மீன் சாப்பிட்ணும், அவ்வளோதான் அவனுக்கு.
சாப்பிட்டியா? மீன் குத்தியா குடுக்கலையா அவனுக்கு?
இந்த மீன் அவன் தான் சாப்பிட்டுனே இருக்கிறானே ஆயும்போதே.
நல்லா சூப்பராக இருக்குதுல்ல.
ம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக மீன் வந்து க்ளீன் பண்ணி வந்தாச்சு. இப்போ வந்து இதுக்கு மசாலா தடவிக்கலாம். இப்போ மீனுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். நான் வந்துட்டு எப்பயுமே வீட்டில் வந்து அரைச்சி வச்சுக்கிற குழம்பு மிளகாத்தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவேன்.
இல்லை, ஆனால் வந்து அந்த மசாலாலாம் போடாதண்ணா, ஏன்னா எனக்கு மசாலாலாம் போட்டால் பிடிக்காது தெரியும்ல.
மசாலா போட்டால் உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், எனக்கும் பிடிக்காது.
என்ன ஒன்று கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், கரண்ட் இல்லையே.
கரண்ட் இல்லையா?
ஆமாம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கின்னு ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம்.
லெமன் ம்
ஏன்னா ஏரி மீன் வந்துட்டு கவிச்ச வாசனை அதிகமாக வரும் ஏரி மீனை பொறுத்த வரைக்கும். அதனால தான் இந்த எலுமிச்சை மரத்தை விட்டால் கவிச்ச வாசனையே வராது.
அதுக்காக தான் எலுமிச்சை பழமா?
ஆமாம்,
நான் என்னமோ மொறு மொறுன்னு வரும், அதுக்காக தான் விட்றாங்கன்னு நினச்சின்னு இருக்கிறேன்.
அதுக்கெல்லாம் இல்லை, இதுக்கு தான்.
எல்லா மீனும் கடல் மீனில் கூட அது மாதிரி விட்றாங்க.
கடல் மீனில் அதை விட்டு வாஷ் பண்ணிடுவாங்க, அப்படியே இது பண்ண மாட்டாங்க.
ஓ அப்படியா?
அப்புறம் அது ஆமாம் வறுத்ததுக்கு அப்புறம்
ஆனால் இது புளிப்பாக இருந்தால் இன்னும் சூப்பராக தான் இருக்கும்ல.
ஆமாம்
நேற்று வரைக்கும் நல்லா துள்ளி குதிச்சுன்னு இருந்தீங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களை போட்டாங்க. என்ன பண்ணுறது?
மசாலாலாம் தடவியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சாம்பார் வச்சுக்கலாம். இன்னைக்கு கிள்ளி போட்ட சாம்பார், ஜிலேபி மீன் வறுவல், இதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல். கிள்ளி போட்ட சாம்பாருக்கும் ஜிலேபி மீனுக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு தெரியுமா? காம்பினேஷனு நல்லா இருக்கும். பசி வேற எடுக்குது. மீன் ஆயிரத்துக்கு ரொம்ப லேட் ஆயிடுது.
பத்தாததுக்கு கரண்ட்டு வேறு இல்லை.
ஆமா, கரண்ட் வேற இல்லை. இன்னும் சாதம் வேற வெந்துட்டு இருக்குது. குழம்பு தாளிச்சு விட்டுட்டு போய் சாதத்தை போய் வடிச்சிட்டு வரணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம பயிரை கடைஞ்சிக்கலாம்.
என்ன?
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச பயிரை இதில் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழம்பு கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ள சாப்பாடு வந்துட்டு இருக்குது. சாதம் போய் வடிச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்குள்ள கோழி குண்டுல முட்டை இருக்குதான்னு பார்த்து எடுத்துக்கணும் வாயேன்.
கோழி ஒண்ணு இல்லையா? முட்டை இருக்குதா?
முட்டை இருக்கும் பாரு, ரெண்டு கோழி உக்காந்துட்டு இருந்தது.
ஆ.
முட்டை இருக்கும், போய் எடுத்துன்னு வா.
கோழி வச்சு என்னப்பா வச்சுன்னு இருக்குது மண்ண?
கோழி வச்சுட்டு இருக்குதா?
குத்தாதானே மேலே.
இல்ல, முட்டைக்கு வந்திருக்குது. வேற கோழி முட்டை இட்டுக்கிறது போல.
ஓ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு முட்டை இருக்கு கூண்டில்.
ரெண்டு முட்டை இருக்குதா?
ரெண்டு முட்டை இருக்கு. சாம்பல் போட்டிருக்கோம் நம்ம கூண்டில், அதனால தான். ஏன்னா இல்லைன்னா அழுக்காகும்ல, அதனால தான் ரெண்டு முட்டை. இது பாருங்க, ரெண்டு நாட்டுக்கோழி முட்டை. முட்டை வேணுமா? இந்தாங்களா முட்டை.
இன்னைக்கு ஆம்லேட், ரெண்டு ஆம்லேட்டு பரவாயில்ல. இப்போ சாப்பாட்டை ஒரு குண்டான்ல வேற ஏனத்துல மாத்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பாடு எப்பயுமே வந்துட்டு விறகு அடுப்பில் தான் செய்வேன். ஏன்னா மாட்டுக்கு கஞ்சி ஆக்குவோம், பசங்களுக்கு தண்ணி சுட வைக்கிறதுக்காகவும் நாங்கள் அடுப்பு தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் எப்பயுமே ஒரு பக்கம் சாதமும் ஒரு பக்கம் மாட்டு கஞ்சி சுட தண்ணி இதுதான் வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். காஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு மீனை வந்துட்டு இதில் வச்சு வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை இதில் போட்டால் நல்லா வாசமாகவும் இருக்கும். மீன் சாப்பிடும்போது கருவேப்பிலையோட இது கிரன்ச்சி சூப்பராக இருக்கும், சாப்பிடும்போது நல்லா இருக்கும் வாசமாக.
ஓ, அதுக்காக தானா?
ஆமாம்
பெரிய பெரிய ஹோட்டலில் கூட இந்த மாதிரி தான் போடுவாங்க.
ஆமாம்,
எல்லாமே டிஷ்லாம் எத்தனை வந்து வைக்கிறாங்களா, அப்போ இது மாதிரி தான் இருக்கும்.
எண்ணெய் காஞ்சிடுச்சு, இப்போ மீனை போட்டுடலாம்.
இல்ல நல்லா வாசனை சூப்பராக வருது. ஏரி மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சா, நல்லா வாசனை செம. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் வந்து ஜாலியாக இருக்கும் போது. ஆனால்
வாசனையா இருக்குதா?
ஆமாம், இது மாதிரி டெய்லியும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
தினைக்கும் செஞ்சு கொடுக்கணும்னா பட்ஜெட் வேணுமே, எங்க போறது பட்ஜெட்டுக்கு?
இதுக்கு பட்ஜெட் வரணும். பட்ஜெட் எது இருந்தாலும் நான் பண்ணுறேன், நீ செய். உனக்கு என்ன வேலைன்னா செய்யறது தான் வேலை. நீ செய்ய மாட்ற, நீ மனை எங்கடா இவன் செய்ய விட்டா இவன் செஞ்சுன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது நம்ம வந்து வேலைக்கு ஓடிடலாம் அப்படின்னு கணக்கு பண்ணுறேன்.
சரி,
இதாட வேலைக்கெல்லாம் போகிற வேலை உன் வேலை இல்லை. குடும்பத்தை பார்த்து ரன் பண்ணாதான் உன் வேலை.
அப்படிலாம் வேலைக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது ராசா.
<laughs>
வேலைக்கு போனாதான் நாலு காசு சம்பாரிச்சு வீடு வாசல் எல்லாத்தையும் கட்ட முடியும். வீட்லயே இருந்தா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
வேலையே போயின்னு இருந்தா நம்ம நிம்மதி போகுது. நீ வீட்டில் இருந்து செய்ய.
அதுக்கு என்ன பண்றது? ரெண்டு பேரும் வேலைக்கு போனாதான் இந்த காலத்துல வீட்டை ரன் பண்ண முடியும். இப்ப பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும் 20,000, என்ன பண்றது? ஃப்ரெண்ட்ஸ், இப்ப மீன்லாம் வறுத்துட்டேன். பிரகச்சிப்பா, நீ போய் மாட்டெல்லாம் மாத்தி கட்டிட்டு இலை அறுத்துக்கணும் வா, வா சாப்பிடலாம் நம்ம போயிட்டு.
வரவா?
ஆமா, போய் இலை அறுத்துக்கணும், பசி எடுக்குது இல்ல.
சரி சரி, இலை எடுத்துன்னு வரவா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு வாழைத்தோட்டத்துலேயே வந்து இலை இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலை வாழை இலையை தான் வந்து அறுத்து சாப்பிட போகிறோம். ஏன்னா இது மாதிரி அறுத்து சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும்.
ஜானி கூட வேணுமா?
ஜானிக்கு தேவையில்ல, ஜானிக்கு தான் அவனுடைய பிளேட் இருக்குது இல்ல.
போதுமா? போதுமா?
போதும் போதும்,
சரி, கொஞ்சம் சின்னதாக எடுத்துட்டேன் நினைக்கிறேன். சரி ஓகே.
அது போதாதா? எங்க வீட்டுல எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை ஆனா நாங்க வாழை இலையில தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவோம் எப்பயுமே, எல்லா சண்டேவும்.
பொய் சொல்கிறா, எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
தட்டெல்லாம் கழுவுறதுக்கு பால் மாறிங்கன்னு இந்த மாதிரி வேலை. ஆனால் சாப்பிட்ணும், இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்ணும்.
அச்சோ, கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஏன்னா இப்படி சாப்பிட்டோம்னு வச்சிங்களேன் செம்மையாக இருக்கும். சண்டே இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து இலைக்கெல்லாம் பஞ்சம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நிறைய இருக்குது.
ஆமா,
இலையில சாப்பிட்டீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் சூடாக சாப்பிட்டோம்னா இன்னமும் சூப்பராக இருக்கும்.
இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க வீட்டுல சண்டே ஸ்பெஷல் இப்படிதான் ஜாலியா போயிட்டு இருக்கோம். உங்க வீட்லயும் எப்படி ஜாலியா இருப்பீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க இருக்கு குழம்பு, ஜிலேபி மீன் ரெடி.
ஊற்று எப்படி செஞ்சுக்கிறேன்னு பார்க்குறேண்ணே.
எப்பயுமே ஃபர்ஸ்ட் நீங்க தான் சாப்பிடணும், நல்லா இருந்தாலும் நல்லா.
ஐயா என்னை வச்சு டெஸ்ட் பண்ணலான்னு பார்க்குறியா?
ஆமா, எப்பயுமே என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் ஒய்ஃப் சாப்பிடணுமா, அதனாலதான்.
ஆமாம், இது அது எதுக்கு அதுக்கு மீனிங் என்னன்னா நல்லா இல்லை சாப்பிடலாம் எங்களுக்கு போட்டு எங்களை டெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் நல்லா இருந்தால் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிளான் இதுதான் இது.
ஆமா, உப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்றோம்.
ஆமாம்,
மீன் எப்படி வந்துருக்குதுன்னு சொல்லுப்பா.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏரி மீன்லாம் வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சண்டே எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். Super super friends. அதுக்கு முன்னாடியே நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் டெய்லியுமே இந்த மாதிரி விளாக் வீடியோ போட்டுட்ருக்கோம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye, tata.